நீங்களாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தவேக்கங்கிறது ஒரு கட்சி, அதோட தொண்டர்கள் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் கிடையாது. நீங்கெல்லாம் பலியாடுகள், புரிஞ்சுக்கோங்க. என்னது பலியாடுகள்? பனையூர்ல மெயின் ஆபீஸ் இருக்கு, மாவட்டம் மாவட்டமா வந்துட்டு பிரான்ச் ஆபீஸ் வச்சிருக்காங்க. யாரு? உங்க அண்ணன் தான். அந்த மாவட்ட ஆபீஸ்ல இருந்து அப்பப்போ ஒரு ஆளை தூக்கிக்கிறது பலிகடாவா. இப்போ கரூர்ல மாவட்ட செயலாளர் மதியழகனை தூக்குனாங்கல்ல, அவருதான் எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஓடி போனார் பாத்தீங்களா? அதே மாதிரி இப்ப இந்த ரெண்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்து உங்களை நம்பி வந்த ரெண்டு பேரை வந்துட்டு பலிகடாவாக்கியிருக்கீங்க. இப்படியே ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் உங்க அண்ணன் யாரையாவது ஒருத்தர் பலிகடாவை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க இந்த கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் போயிட்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்டா கொண்டு போய் கொடுங்க கோர்ட்ல. என்ன பண்ணும்? உச்சநீதிமன்றத்துல நல்லா சுத்தி வந்து நங்கு நங்குன்னு மண்டையில கொட்ட போறாங்க. எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டே இருங்க. இதோட இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும்னு நினைச்சேன். சென்னை உச்சநீதிமன்றம் கிடையாது, அது டெல்லியில இருக்கிற உச்சநீதிமன்றம். சென்னையில இருக்கிறது என்ன? உயர் நீதிமன்றம். புரிஞ்சுக்கோங்கடா தற்குறிகளா. நீங்க சிம்பிளா சொல்லணும்னா நீங்க கட்சி தொண்டர்கள் இல்லை, நீங்க பலிகடாக்கள். ஆட்டு மந்தையில் இருக்கிற பலி பலிகடாக்கள். உங்களை அப்பப்ப தூக்கிட்டு வந்து போட்டு மிதிச்சுக்குவாங்க, உங்க தூக்கி போட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க, அவ்வளவுதான். ஓகேவா?